தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு காணொலிங்க, அதாவது வந்து பிரியாணி மேன் அப்படிங்கிற நபர் வந்து இர்ஃபான் குறித்து ஒரு காணொலி ஒன்று பதிவு பண்ணிடுறாரு. அது என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத அடுத்து நம்ம பேசுவோம். ஏன்னா சமூக வலைதளம் முழுவதுமே ஆக்குபை பண்ண ஒரு விடயமாக தான் இருக்குது. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் இது வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அதனால தான் நம்ம பேச வேண்டிய தேவைக்கு தள்ளப்படுறோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா அதிக வியூஸ், மக்களால் அதிகமாக பார்வை வந்து பார்க்கப்பட்ட ஒரு விடயமாக இந்த காணொலிகளும் இருக்கிறது. இரண்டு தரப்புமே நம்ம சொல்கிறோம். ஏன்னா இரண்டு பேருமே வந்து யூடியூப்ல முக்கியமான ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்காங்க. அதுவும் குறிப்பாக இர்ஃபான் போன்றவர்கள் பார்த்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து லட்சத்திற்கு மேலே வந்து சப்ஸ்கிரைபரை வைத்திருக்கின்ற ஒரு நபராக இருக்கிறார். அதே போல் இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பிரியாணி மேன் அப்படிங்கிற நபருமே வந்து ஒரு நான்கு லட்சத்திற்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க ஒரு நபராக இருக்கிறார். அப்புறம் ஏ டு டி நினைக்கிறேன் அந்த சரியான ஞாபகங்கள் அவருடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தோம் அப்படின்னாலே வந்து ஓரளவுக்கு வச்சிருக்காருங்க. ஸோ இப்படி இவர்கள் மூன்று பேர் மட்டுமே இல்லாமல் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருந்த ஒரு நபர் டெய்லர் அக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையோடு ஒருத்தவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா சமூக வலைதளங்கள் சுத்திட்டு இருக்காங்க. அவங்களுமே அதில் வந்து இன்வால்வ் ஆகிறாங்க. ஸோ இவங்களுக்கு இடைப்பட்டான சில விடயங்கள் அப்படிங்கிறது சமூக வலைதளங்களை பூகம்பரமாக வெடிக்கிறது. யார் யார் பக்கம் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா மக்களுமே பொதுமக்கள் அனைவருமே வந்து ஒரு சப்போர்ட்டிவ் பக்கமாக போகிறாங்க. ஸோ இந்த இஷ்யூனால பின்ன ஆயிருக்கு அப்படின்னா இந்த பிரியாணி மேன் அப்படிங்கிற நபரை வந்து கைது பண்ண போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்குது. கைது பண்ணிட்டார்களே அப்படிங்கிறது மாதிரி தான் வந்து ஒரு தகவல் ஒன்று ட்விட்டர் பக்கத்தில் நமக்கு கிடைச்சிதுங்க. ஸ்டார் டாக்கீஸ் நினைக்கிறேன் அந்த சேனல் பக்கத்துல இருந்து ஒரு கேஸ் ஷீட் மாதிரி ஒன்று இருக்குது, பார்க்க முடியுது. எதனால் அப்படிங்கிறலாம் இன்னும் சரியாக வெளியில் வரல. அடுத்த ஒரு காணொலி இதில் பற்றி வந்து தெளிவாக நம்ம பேசிடுவோமே. இது மட்டுமே இல்லாமல் நேற்றைய தினம் இந்த பிரியாணி மேன் அப்படிங்கிற நபர் வந்து நான் சாக போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து லைவ்ல வந்து ஓட்டிட்டு இருந்தார். அப்புறம் அவங்களுடைய அம்மா வந்து அதை தடுத்து நிறுத்துற மாதிரியான அந்த லைவ் ஓடிட்டு இருக்குது. ஸோ இது வந்து வந்து திட்டமிட்டு நடந்ததா இல்லை இயற்கையாகவே வந்து நாம் அதுக்கு முன்பே வந்து நான் சாக போகிறோம் அப்படிங்கிற முடிவு எடுத்தார் அப்படிங்கிறதுலாம் வந்து நமக்கு சரியாக தெரியல. எதுவாக இருந்தாலுமே அவர் வந்து ரொம்ப வந்து மன வருத்தம் அப்படிங்கிறத அடைஞ்சிருக்காரு இந்த பிரியாணி மேன் அப்படிங்கிறது. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்களாம் ஓரளவு கவனிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் சுருக்கமாக சொல்கிறேன். அந்த பிரியாணி மேன் அப்படிங்கிற நபர் வந்து இர்ஃபான் அவர்கள் குறித்து ஒரு காணொலி ஒன்று பதிவு பண்ணிடுறாரு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் பார்த்துட்டோம் அப்படின்னா இர்ஃபான் அப்படிங்கிற நபர் அவருடைய கார் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று பண்ணியிருக்குதுங்க. என்னங்க கார் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கு, உள்ள ஆள் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அந்த உள்ள இருந்த ஆள் யார் அப்படிங்கிறதா வந்து சமூக வலைதளங்களில் பேசு பொருளாக மாறிய விடயம். இதை குறித்து பல்வேறு நபர்கள் தமிழ் தேசியவாதிகள் வந்து இதை குறித்து பேசியிருக்காங்க. அந்த ஆக்சிடென்ட்டை பண்ணது வந்து இர்ஃபான் தான். ஒரு முதிர்ந்த ஒரு பெண் ஒருத்தவங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து வயது ஐம்பது வயது இருக்குன்னு எடுத்துக்கோங்களேன். அந்த நபர் வந்து பாதிக்கப்பட்டாங்க, இறந்துட்டாங்க அவங்க. ஸோ அந்த டைமில் வந்து இறங்கி யார் என்ன அப்படிங்கிறதுலாம் வந்து பார்க்கல, ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் அப்படிங்கிறது கொடுக்கல. அந்த இடத்த விட்டு உடனே கிளம்பிட்டாங்க அந்த காரில் இருந்தவங்க. அதுதான் யார் அப்படிங்கிறது பெரிய பேசு பொருளாக மாறிச்சு. அது என்னதான் பார்த்தாலுமே நான் கூகுள் மேப்ல எடுத்து காமிச்சாரு, உள்ள இருந்த நான் இல்லைங்க என் மச்சாங்க அப்படிங்கிற மாதிரி இர்ஃபான் அவர்கள் சொல்ல பெரிய இன்ஃப்ளூயன்சர் அவருக்கு பின்னாடி இருக்குது அப்படிங்கிறது அந்த நேரத்திலே வந்து சமூக வலைதளம் முழுவதும் வந்து பேசப்பட்ட ஒரு பொருளாக இருந்ததுங்க. ஸோ தமிழ் தேசியவாதிகள் அனைவரும் சொன்னது என்ன அப்படின்னா இர்ஃபான் அவர் தான் உள்ள ஓட்டிட்டு இருந்தார், அவர் தான் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு இன்ஃப்ளூயன்ஸ் மூலயமா வந்து தப்பிச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. திமுக சைடில் இருந்து அந்த இன்ஃப்ளூயன்ஸ் கிடைச்சது அப்படின்னு வந்து அதிக நபர்கள் பேசியிருந்தாங்க. காரணம் அப்படின்னா அவருடைய வலைதள பக்கங்களே அதிகமாக ப்ரொமோட் செய்யப்பட்ட ஒரு கட்சியாக திமுக இருக்கிறது. அம்மையார் கனிமொழி அவர்களாக இருக்கட்டும், அதே போல ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், அனைவருமே வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுத்து அதிலே போட்டிருப்பாங்க. எலெக்ஷன் டைம்ல எதையும் பார்த்துருப்பீங்க. அதற்கு பின்பு கூட பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு திருமணமானதுக்கு பிறகு அவருடைய குழந்தை அப்படிங்கிறது வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறதுலாம் வந்து இந்தியாவுடைய சட்டப்படி வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறத இருந்தாலுமே அவர் வெளிநாட்டில் துபாயில் போயிட்டு அதை பார்த்துட்டு வந்து இங்கே வந்து வெளியிட்டார். அதுவே வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறிச்சு, குற்றச்செயலாக இருந்தது. சுகாதாரத்துறை மட்டும் போய் கண் கண்டிச்சாங்க. மற்றபடி வேறு எந்த ஒரு வழக்கமே பதிவு பண்ணப்படலை. ஸோ முன்னாடி டைமும் பண்ணலை, இப்பயும் பண்ணலை அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ரெண்டு மூன்று கேள்வியாக எடுத்து போட்டு இந்த பிரியாணி மேன் அப்படிங்கிற நபர் கேட்குறாரு. இது வந்து திமுக மட்டும் தான் கேட்குறாராம் பார்த்தா இல்லைங்க, அவர் அதிமுகவும் கேட்டிருக்காரு, நாம் தமிழரும் கேட்டிருக்காரு, இப்படி எல்லாரையுமே வந்து கலந்துக்கிட்டு பேசுகிற ஒரு நபராக இருக்காரு. குறிப்பிட்ட ஒரு விடயம் என்ன அப்படின்னா, அந்த நபரும் ஒரு பெரியாரிஸ்ட் அப்படிங்கிறத அவரே பதிவும் பல இடத்துல பண்ணியிருக்கிறாரு. ஸோ நீங்கள் என்னதான் நீங்கள் பெரியாரிஸ்டாக இருந்தாலும் பெரியாரை போற்றினாலும் கூட திமுகவை எதிர்த்தீர்கள் என்றால் இதுதான் நிலைமை அப்படிங்கிற மாதிரி வந்து சமூக வலைதளங்கள் தம்பிகளும் அதிக நபர்கள் எழுதி வந்துட்டு இருக்காங்க. அவர் கைது செய்யப்பட்டு விட்டார் அப்படிங்கிறத தற்போதைய சூழலில் வந்து செய்தியாக இருக்கிறது. இது அந்த டெய்லர் அக்காலாம் எங்கே உள்ள வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்கள் எழுப்பலாங்க. அதையுமே வந்து குறித்து வந்து அவங்களுடைய அந்த ஆடை வடிவமைப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் குறித்து கூட வந்து அந்த மேன் பேசியிருக்காரு, அந்த பிரியாணி மேன் அப்படிங்கிற நபர். ஸோ அவங்களுடைய உடை சார்ந்து நீங்கள் ஏன் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம எதிர்த்து தர்க்கம் வச்சிருக்கலாம். ஆனால் வந்து அவரை வந்து தரம் தாழ்த்தி ரொம்ப வந்து கொச்சையாக பேசிய காரணத்தால் வந்து அவர் மன உளைச்சலுக்கு உள்ளாக போய் அவர் வந்து சூசைட் பண்ணுற அளவுக்கு போயிருந்தார், லைவ்ல போட்டார் அப்படிங்கிற ஒரு காரணமும் இருக்குது. ஸோ இதனால வந்து சில பிரச்சனைகள் உண்டாக்கி இது வந்து மக்களை பாதிக்குது அப்படிங்கிறதால கைது நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத சரியா தெரியலங்க. இவை எதுவாக இருந்தாலும் இந்த கைது நடவடிக்கையும் பத்தோடு பதினொன்றாக இதற்கு முன்பு நம்ம பார்த்த காணொலி மாதிரி தான். இந்த காரணத்திற்காக அவர் கைது செய்தாலும் கூட மற்றபடி இதற்கு முன்பு காலகட்டங்களில் பல்வேறு டைம்ல திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், நாம் தமிழர் இருக்கட்டும், பல்வேறு கட்சிகளை அவர் விமர்சித்து பேசியிருக்காரு. ஒருபடி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா அந்த நக்கலும் நையாண்டியுமாக பேசுவாங்களே, அந்த நையாண்டியான ஒரு அரசியல் இருக்கு இல்லையா, அது வந்து அவரிடம் அதிகமாக இருந்தது. இதெல்லாம் மனசுல வச்சுட்டு நேரம் பார்த்து வந்து தூக்கியிருக்காங்க அப்படின்னுமே வந்து பார்க்க முடிந்தது மக்களை. இதெல்லாம் பற்றி உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.